பச்சை சுண்டைக்காய் ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கணும். ஒரு கப் சுண்டைக்காயும் கட் பண்ணி இப்படி தண்ணியில் போட்டுக்கணும். இதை நல்லா இப்படி கொஞ்சம் லைட்டாக இருத்தி பிணைஞ்சு கழுவி எடுத்துக்கணும். தண்ணியை வடிகட்டிட்டு சுண்டைக்காயை இப்படி சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினாதான் கசப்புத்தன்மை போகும். கொஞ்சம் கூட கசக்காது, நல்லா வதங்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு இருபது சின்ன வெங்காயம் ரெண்டாக ரெண்டாக அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கணும். இப்போ தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். புளி சேர்க்காம இது வெறும் தக்காளியிலே வைக்கிற சுண்டைக்காய் குழம்பு. இதில் புளி சேர்க்கறதில்ல. சுண்டைக்காய் வந்து மருத்துவ குணம் கொண்டது, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா மசியணும். இப்போ நம்ம கொத்தமல்லி தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் இதை சேர்த்துக்கிறோம். நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் கூட அதையும் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா சாம்பார் பொடி கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிக்கும்னா சாம்பார் பொடி கூட சேர்த்து இதை கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிட்டு இதோட நாம் வதக்கி வச்சுருக்க சுண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ வதங்கினோடனே நம்ம இதை பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கிறோம். பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க விடலாம். இப்போ நம்ம மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க விடுறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ நல்லா பச்சை வாசனை போக வந்துடுச்சு. இப்போ நம்ம பெருங்காயத்தூளை சேர்த்துறோம்.
பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துறோம். அப்புறம் தேங்காய் சேர்த்துறோம். தேங்காய் துருவல் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்திக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.